Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், வன் தொண்டர் என்று போற்றப்படும் சுந்தரர் என்று மூவராலும் பாடப்பட்ட இன்னொரு பிரசித்தி பெற்ற தலம். அதாவது கொஞ்சம் கடவுள் நம்பிக்கையில் குறைஞ்சிருக்கிறவங்க கூட இந்த தலம்னா கொஞ்சம் பயப்படுவான். அப்படி ஒரு தலம். அது என்ன தலம்னு பார்த்தீங்கன்னா, காவிரி தென்கரை தலங்களுள் இது ஐம்பத்தி இரண்டாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினைந்தாவது தலம். அது எந்த தலம்? தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். காரைக்காலிலிருந்து சுமார் நான்கிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணித்தால் வந்து அடையக்கூடிய அற்புதமான தலம் இது. ரொம்ப தெரிஞ்ச தலம்னு சொன்னீங்களே, ஏதோ தர்பாரண்யேஸ்வரர்னு சொல்றீங்களே, இது எந்த தலம்? இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா திருநள்ளாறு. ஆ இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? சனி பகவான் அருள் பாலிக்கும் திருநள்ளாறு. இந்த தலத்தில் வந்தால் சனி தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்று மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். செல்லலாம். சனி பகவான் நவக்கோள்களில் ஒருவர், வணங்கலாம், தவறில்லை. ஆனா அதை தாண்டி உள்ள இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை வணங்க வேண்டும். சனி பகவான் தான் ஏற்றம்னு நினைக்கிறோம். சொல்லப்போனா வாசலோட நின்னுடுறாராம் சனி பகவான். ஏன்னா அந்த சனி பகவானுக்கு அதை தாண்டி கிர கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் தர்பாரண்யேஸ்வரரை வணங்கும் பொழுது அவருக்கு சனி தோஷங்கள், அவருக்கு ஏதாவது ஆயிடும்னு அவரே நம்மளை விட்டு போயிடுவாராம். நமக்கு ஏதோ சனி தோஷம், திருக்கோயிலுக்கு போகிறோம், வாசப்படி தாண்டி அப்படி திரு சன்னதி கர்ப்ப கிரகத்துக்குள்ள மூலவர் சன்னதிக்குள்ள போகும்பொழுது சனி பகவான் விடுபடுவாராம். அதனால்தான் இன்னும் வாசல் அருகேயே பார்த்தீர்கள் என்றால் சனி பகவானுக்கான ஒரு சன்னதி இருக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனைச்சர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாத்தா. ரொம்ப மெதுவா நடப்பாராம். அதனால சனைச்சரன்னு பேர். சனீஸ்வரன் ஈஸ்வர பட்டம் பெற்றுவிட்டான் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனா சனைச்சரன் அப்படின்னா ரொம்ப மெதுவாக நகர்பவர் அப்படின்ற பெயர் தான் அங்கே உண்டு. அம்பிகைக்கு பேரு போகமார்ந்த பூன்முளையாள், பூரணேஸ்வரி, பிராணேஸ்வரி அப்படிலாம் அம்பிகைக்கான அழகான நாமங்கள் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய பிராணேஸ்வரியினுடைய திரு சன்னதி நம்முடைய வலது பக்கத்துல இருக்கும். அம்பிகையினுடைய சன்னதி வாசல்ல சனி பகவான் நின்றுடுவார். அப்ப சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் உள்ள போயிட்டு அவர்களுடைய அருளோடு வரும்பொழுது சனி தோஷங்கள் விலகி வருவோம் என்ற நம்பிக்கையோடு அல்லவா பல மக்களும் பயணிக்கிறார்கள்.
ஒரு சனி பெயர்ச்சினா இங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை எல்லாம் சொல்லி மாளாது. இதற்கு மூல காரணம் நளன் தமயந்தி இருவரும் கலி தோஷம் சனி தோஷத்தினால் அவதிப்பட்டு அவர்களுடைய அழகு இழந்து ராஜ்யம் இழந்து அனைத்தையும் இழந்து இருந்தார்கள். பல கோயில்களையும் தரிசித்தவர்கள் ஒரு சமயம் இருவரும் சேர்ந்து பிரிந்தவர்கள் சேர்ந்து இங்கு வந்து வணங்கி அவர்கள் அருள் பெற்றார்கள். அதனால் சனி பகவான் பெரிய நன்மைகளை நளனுக்கும் தமயந்திக்கும் செய்தான். அதனால் இது சனி தோஷ நிவர்த்தி தலம். இன்றும் நளதீர்த்தம் உண்டு. நளதீர்த்தத்தில் நீராடி வணங்கினால் சனி தோஷம் விளங்கும். பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி வணங்கினால் நம்முடைய தலையெழுத்து மாறும். அங்கு இருக்கக்கூடிய வாணி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் என்று போற்றப்படக்கூடிய தீர்த்தத்தில் வணங்கி நாம் இறைவனை வழிபாடு செய்தால் ஞானம் பெருகும். இப்படி இந்த திருக்கோயிலை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். திருமாலுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்று வேண்டி மன்மதனை குழந்தையாக பெற்றாராம். அதற்கு பரிசாக இந்த ஆலயத்தில் இறைவி இறைவனுக்கு நடுவே முருகப்பெருமானை வைத்து முதல் முதலில் சோமாஸ்கந்த மூர்த்தம் என்ற சிவபெருமானின் போக வடிவத்தை மிக அழகாக விஷ்ணுபிரான் செய்தார். அப்படிப்பட்ட அழகான மூர்த்தம் சுவாமி அம்பாள் நடுவுல முருகன் சோமாஸ்கந்தர். பல ஆலயத்து உற்சவ திருமேனிகளும் சோமாஸ்கந்த மூர்த்தம். அந்த மூர்த்தத்தை இந்திரன் வைத்து வழிபாடு செய்ய அங்கு வந்த முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த இந்திர சபையில் இருந்த தியாகராஜருடைய திருமேனியை கண்டு மயங்கி என்ன வேணாலும் கேளுன்னு தனக்கு உதவி புரிந்த மன்னனுக்கு இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்தாராம் இந்திரன். உடனே முசுக்குந்தன் எனக்கு தியாகராஜருடைய அந்த மூர்த்தம் வேண்டும். சரி, இந்த மூர்த்தமான ரொம்ப வருத்தப்பட்டான். ஏன்னா எதை வேணாலும் தரேன்ட்டா தந்துடணும், ஆனால் எனக்கு பிடித்த இந்த தியாகராஜர் மூர்த்தம் தான் தோன்றி விடங்கம்னு பேர். டங்கம்னா டங்கு டங்குன்னு உளியால் அடித்து செய்யப்படுற சிலை, விடங்கம்னா உளிப்படா திருமேனி. இதையா கேட்குறீங்க, ஆனால் வேற வழி இல்லை தரேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாச்சு. அடுத்த நாள் வாங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் மறக்காம அடுத்த நாள் வந்து தியாகர் திருமேனியை தருவீங்களான்னு கேட்கும் பொழுது அதே தியாகர் உருவத்தை ஏழு திருமேனிகளா செஞ்சிடுறார் அங்க இருந்த இந்திரன். இதுல நீங்க பார்த்த திருமேனி எதுன்னு நீங்க கண்டுபிடிச்சா எடுத்துன்னு போங்க, இல்லை நீங்க கண்டுபிடிக்கிற மூர்த்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஒரு திருமேனியாக பார்த்து கொண்டு வரும் பொழுது இந்த ஒரு தியாகராஜர்னு திருவாரூரில் இருக்கும் தியாகராஜர் அந்த ஒரு திருமேனி வீதி விடங்கர்னு பேரு. அவருடைய திருமேனி கிட்ட வரும்பொழுது ஏதோ ஒன்று அவருக்கு செய்ததாம், பக்தியினால் உணர்ச்சி மேலிட்டதாம் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு. இதுதான் வேணும் அப்படின்னார். கண்டுபிடிச்சிட்டல, சரி பரவாயில்ல, இனிமே இந்த சிலை மட்டும் என்ன ஏழையும் எடுத்துன்னு போன்னு சொல்லும் பொழுது அவர் வேண்டும் என்று கேட்ட அந்த வீதி விடங்க திருமேனி திருவாரூரிலும் அது கூட வந்த ஆறு தியாகராஜர் திருமேனி ஒவ்வொரு ஊரிலும் கொண்டு வந்து வைத்து பூஜை செய்தார். யாருன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி. அப்படி ஆறு தியாகர் திருமேனி வைத்த திருமேனிகள் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று திருநள்ளாறு, இன்னொன்று திருக்குவளை, இன்னொன்று திருக்காராயில். இப்படி ஆறு தலங்களில் வைத்து அவர் பூஜை செய்தார். இந்த திருவாரூரையும் சேர்த்திங்கன்னா ஏழு வருது இல்லையா? திருக்காராயில், திருவாமூர், வேதாரண்யம்னு ஏழு தலங்கள். இந்த ஏழு தலங்களை பார்த்தீங்கன்னா சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அப்படியான ஒரு விடங்கத்தலம் இருக்கிறது தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். சூரிய கிரகத்திற்கு பிறகு வியாழன் கிரகம் பெருசு, வியாழனுக்கு அடுத்தது சாட்டர்ன்னு சொல்லக்கூடிய சனி. இந்த சாட்டர்ன்ல இருந்து வர ரேஸ் நமக்குள்ள சில மாற்றங்களை உருவாக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதற்கு முன்பு வாழ்ந்த நம்முடைய தமிழ் சான்றோர்கள், நம்முடைய பாரத சான்றோர்களும் இந்த சனியினால் நமக்கு சில உபாதைகள், அதை இறைவனாக போற்றுகின்றோம், அவர்கள் விஞ்ஞானமாக பார்க்கிறார்கள். இப்படி பல உண்மைகளை தாங்கி இருக்கும் மிக பழைய திருத்தலம்தான் பிராணேஸ்வரி உடனாய தர்பாரண்யேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சக்தி, இந்த பதிகம், இந்த ஆலயத்தில் பாடிய பதிகத்தை கொண்டே மதுரையில் பல அருளி செயல்களை செய்தார் சம்பந்தர் என்றால் எப்பேற்பட்ட ஆற்றலுடைய தலம் இந்த தலம். அதனால இந்த தலத்திற்கு வாருங்கள். நவக்கோள்களில் சனி அப்படின்னா எல்லாருமே பயந்துருவோம் இல்லையா? அப்படிப்பட்ட சனி தோஷத்தை விளக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி சனி தோஷமின்றி இந்த ஜகத்தில் நல்லதொரு வாழ்க்கையை வாழுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.